வணக்கம் மக்களே, இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் நாற்றும் தக்காளி நாற்றும் இப்போ நம்ம வந்து விதை பாவ போகிறோம். இப்போ நம்மளுக்கு அதுக்கு தேவையான இந்த ஒரு டப்பு மண் நல்லா செம்மண் நல்லா எடுத்துருக்கோம். அது வந்து கத்திரிக்காய் விதை, இது வந்து தக்காளி விதை. இப்போ நல்லா என்ன பண்ணணும்னா, இந்த சைடில் ஒரு சைடு இப்போ இந்த அளவு மண் இருக்குது. இதில் பாதி வந்து கத்திரிக்காய் விதை, இதில் பாதி வந்து தக்காளி விதை அப்படின்னு வந்து பாவ போகிறோம். நல்லா இந்த டப்பா அளவு மண் இருந்துச்சுன்னா போதும், இதுவே போதுமானது தான். இதில் நல்லா மண் போட்டு இதில் நல்லா நம்ம விதையை நல்லா ஃபுல்லாக தூவிட்டு விதையை இப்போ வந்து தூவுறோம். இந்த சைடு ஃபுல்லாக இதில் பாதி வந்து கத்திரிக்காய் விதையை போடுவோம். கத்திரிக்காய் விதை ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு அங்கிட்டு இது நல்லா வந்து என்ன பண்ணணும்னா, நல்லா அப்படி கிண்டி விடணும். ஏன்னா அப்போ தான் எல்லா இடத்துலையும் அந்த பாதி சைடு ஃபுல்லாக முளைக்கும். இல்லைன்னா ஒரே இடத்துல முளைச்சா வேர் எல்லாம் ஓடி கொஞ்சம் அழுக ஆரம்பிக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா, அப்படியே லைட்டாக அப்படியே கிண்டி விட்டோம்னா, அங்கிட்டும் இங்கிட்டும் கிண்டி விட்டோம்னா ஒரு நல்லபடியாக நல்லா அழகாக செடி வளரும். எல்லா செடியும் எல்லா விதையும் முளைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. இல்லைன்னா மொத்தமாக போட்டோம்னா ஒவ்வொரு சில விதை வந்து முளைக்காது. பாருங்கள், இப்போ தக்காளி விதையை போட்டுருவோம். தக்காளி விதையை இப்போ நம்ம வந்து போட்டாச்சு. தக்காளி விதையும் அது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோம். நல்லா எல்லா இடத்துலையும் கிண்டி விட்ருவோம். கிண்டி விட்டு இது வந்து நம்ம வீட்டுக்காண்டி, வீட்டு சமையலுக்காண்டி பக்கத்தில் இருக்க நண்பர்களுக்கு நல்லா காய்ச்சி காய்ச்சினா கொடுக்கலாம். மெயினாக நம்ம வீட்டுக்கு வெளியில் வாங்க தேவையில்லை, நம்மளே வீட்டில் விவசாயம் பண்ணி நம்ம கத்திரிக்காய், தக்காளி இன்னும் போன்ற காய்களையும் நம்ம வீட்டிலேயே விளைய வைக்கலாம். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க பார்ப்போம். இப்போ ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து தண்ணி எப்படி அடிக்கணும், தண்ணி வந்து சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கப்பில் நம்ம வந்து தண்ணியை அப்படியே உள்ள வாளியில் ஊற்றுவோம். அப்படி ஊற்றுனோம்னா ஒரே இடத்துல இல்லைன்னா தண்ணி வந்து ஒழுகிற இடத்துல அப்படியே என்ன ஆகும்னா புளி ஆகும். சில நேரம் அந்த இலை விதைலாம் வந்து ரொம்ப தண்ணி பட்டுனாலும் அழுகிரும். அது மாதிரி இது மாதிரி ஒரு டப்பா வாங்கிக்கோங்க. அதனால் எந்த கடையில் போய் கேட்டாலும் இருக்கும் இந்த மாதிரி டப்பா. பிளாஸ்டிக் கடையில் கேட்டிங்கன்னா அந்த டப்பா கிடைக்கும். இது நல்லா ஸ்ப்ரே பண்ணோம்னா நல்லா ஸ்ப்ரே அப்படியே நல்லா பூ மாதிரி தண்ணி தெறிக்கும்.
பாருங்கள், தண்ணி அடித்து காமிக்கிறேன். நல்லா ஃபுல் சைடு, ஒரு சைடு மட்டும் தண்ணி அடிக்காமல் எல்லா சைடும் தண்ணி ஈரப்பதம் ஒழுகுற மாதிரி தண்ணி அடிச்சுக்கணும். அப்போ தான் வந்து ஒவ்வொரு எல்லா விதைகளும் நல்லா ஊறி மண்ணோட செட்டாகி நல்லா வந்து எல்லா செடியும் தழையும். இப்போ பாருங்க, ஃபுல்லாக நல்லா அடித்தாச்சு. நம்மளுக்கு தண்ணி எவ்வளோ நல்லா பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும் தண்ணி எங்கே அடிக்கலை எங்கே அடிச்சிருக்கோன்னு. இப்போ நல்லா ஃபுல்லாக ஒரு ஃபுல் சைடும் தண்ணி அடித்தாச்சு. இன்னும் எத்தனை நாள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ இது விட முடியுது. நான் அந்த கண்டு நான் நாற்று முளைக்கிற ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு நாளும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.